வணக்கம் dpk talks. Ilakkiya சீரியலில் லீடு ஹீரோவா gowtham கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Gowthama இந்த சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் nandan. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினாலாம் தேதி சென்னையில் தான் பிறந்திருக்காரு. இவர் தன்னோட பள்ளி படிப்பை சென்னையில் இருக்க சாந்தம் ஸ்கூலில் படிச்சிருக்காரு. நந்தா அவர்களோட அப்பா பேர் லோகநாதன், அம்மா பேர் கனகா. நந்தா அவர்கள் தன்னோட கல்லூரி படிப்பை லயோலா காலேஜில் படிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு nandan அவர்கள் லயோலா காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது தான் இயக்குனர் பாலுமகேந்திரா அவங்கள சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. காலேஜ் படிக்கும்போதே nandan அவர்கள் பாலுமகேந்திரா அவர்கள்ட்ட ஆர்வமாக சினிமாவை பற்றி பேசும்போது தான் சினிமாவில் நம்மளும் வரணுன்ற ஆசையே இவருக்கு வந்தது. பாலுமகேந்திரா அவர்களும் அடுத்த என்னோட படத்தில் நீ நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி nandan அவர்களுக்கு சொல்லியிருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் nandan அவர்களும் ஒரு முடிவு எடுத்துட்டாரு. சினிமாவில் சீரியலில் எப்படியாவது நம்ம சாதிக்கணுன்ற ஆசையோட சன் டிவியில் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். இதே போல் விஜய் டிவியில் நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி ஷோவில் அசிஸ்டன்ட் டைரக்டராகவுமே இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் கலர்ஸ் Tamil இல் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இவர் ஒர்க் பண்ணும்போது தான் கலர்ஸ் Tamilலே ஒரு சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு nandan அவர்களுக்கு கிடைச்சிது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கலர்ஸ் Tamilஇல் வந்த வந்தாள் ஸ்ரீதேவின்ற சீரியலில் லீடு ஹீரோவாக சித்தார்த்ன்ற கதாபாத்திரத்தில் nandan அவர்கள் ஹீரோவாக நடிச்சிருந்தார். இதுதான் இவரோட முதல் சீரியல் வாய்ப்பு. இதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு லக்ஷ்மின்ற ஷார்ட் ஃபிலிமில் நடித்தது மூலயமா nandan அவர்கள் கொஞ்சம் பிரபலமானார்ன்றது குறிப்பிடத்தக்கது. இதுக்கப்புறம் சித்திரம் பேசுதடி பார்ட் டூலேயுமே இவர் நல்ல கதாபாத்திரத்தில் எடுத்து நடிச்சிருந்தார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இவர் அறிமுகமாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சித்தி டூ சீரியலில் கவின் கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா தான் Tamil சீரியல் ரசிகர்களிடையே ரொம்பவும் பிரபலமான ஒரு மனிதராக மாறினார். இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காவியாஞ்சலின்ற ஒரு தெலுங்கு சீரியலையும் லீட் ரோலில் இவர் நடித்தார். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ilakkiya சீரியலில் Gowthamன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராரு nandan அவர். இவருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அனிதான்றவங்களோட திருமணம் நடந்தது. nandan அவர்களுக்கு ஆதிரான்ற ஒரு மகளும் இருக்காங்க. Ilakkiya சீரியலில் gowtham கதாபாத்திரத்தில் நடித்த nandan அவர்களை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.